போகலாமா? பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு காலையில் விடிய காலம் தடபுடலாக என்னை கிளப்பி, முடி வேற நிறைய இருக்கும் மக்களே. உண்மையிலேயே நான் பொய்யெல்லாம் சொல்லலை, முடி எனக்கு நிறைய இருக்கும். அதனால் எங்கள் அம்மா வந்து என்னென்னா இறுக்கி கட்டி பூவெல்லாம் நிறைய வச்சுக்கிடுவாங்க. நீ சீக்கிரம் எந்திரிச்சு நல்லா தலையை காய வச்சிருமா, இல்லைன்னா தலைவலி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வெள்ளனாவே என்னை எழுப்பி விட்டாங்க பார்த்துக்க. எப்போ எத்தனை மணினா ஒரு 4 மணி இருக்கும். 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு நான் பாட்டுக்கு குளிச்சுட்டு நல்லா தலையை காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு அன்னைக்கு என்னைய ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. சாம உட்காரு, நீ தலையை மட்டும் காய வச்சு ரெடியாரு, நந்தினி வந்து உனக்கு மேக்கப் பண்ணிடும். பக்கத்து வீட்டு பொண்ணு அந்த ரோஜாம்மான்னு சொன்னேன்னா அவங்க பொண்ணு, மூத்த பொண்ணு, மலர் நீ வந்து ரெடியாக இரு, நான் வந்து தலையெல்லாம் பின்னுற அளவுக்கு நீ ரெடியாக இருக்கணும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா 6 மணிக்கு பொண்ணு அழைக்க வர்றாங்க, அதுக்காக நீ சீக்கிரம் கிளம்பி இருன்னு சொல்லிட்டு மொதல் நாளே சொல்லிட்டு போயிடுச்சு. அதனால் என்ன பண்ணேன், காலையில் நான் எப்பயுமே சீயக்காய் தான், ஷாம்பெல்லாம் போடவே மாட்டேன், சீயக்காய் தான் போடுவேன். சீயக்காயை போட்டு நல்லா காய வச்சுட்டு முடி நல்லா அடர்த்தி நீளம் எல்லாம் சரியாக இருக்கும் மக்களே. அவ்வளோ முடி இருக்கும். ஆனால் ஆள் பார்த்தீங்கன்னா ஈர்க்குச்சியாட்டம் இருப்பேன். கல்யாண ஃபோட்டோ உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், இதில் பாருங்கள். ஈர்க்குச்சி மாதிரி இருப்பேன். நான் சாப்பிட்றது பூரா அந்த முடிக்கு தான் போச்சா என்னமோ தெரியலை, முடி நல்லா சூப்பராக இருக்கும். ஆளை பார்த்தீங்கன்னா நான் இப்படி இருப்பேன். சரி மக்களே, ஒரு வழியாக மேக்கப் பண்ணி கூப்பிட வந்துட்டாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமா கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி யாரும் இல்லை, ரெண்டே ஆம்பளைங்க தான். எங்கள் வீட்டுக்காரும் அவங்க தம்பியும் தான், 2 பேர் தான். பொண்ணுங்க கிடையாது, கூட பிறந்தவங்க பொண்ணு கிடையாது. ஸ்டார்டிங்கில் எங்களை அறிமுகப்படுத்தையில் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அப்போ பொண்ணு அழைக்கணும்னா நாத்தனார் வந்து தான் அழைப்பாங்க. நாத்தனார் வந்து அழைக்கணும்னா எங்கள் மாமியாரோட அக்கா தங்கச்சிகளுக்கு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, அக்கா அவங்களுக்கு பூரா பொண்ணுங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா யாருமே வரலை. அப்போ அவங்க எங்கள் அம்மா அவங்கெல்லாம், எங்கப்பா நாத்தனா எங்கப்பா, பொண்ணை கூட்டிகிட்டு போங்க, நாங்கள் நீங்கள் முன்னாடி போங்க, நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி ஆட்டோ அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அரேஞ்ச் பண்ணி என்னை அனுப்புகிறாங்க. பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பிள்ளை தான் வருது, முத்துமாரி அந்த பிள்ளை பேர். அந்த பிள்ளை தான் வந்து வீடியோ பார்க்குதுகளா என்னன்னு தெரியலை, பார்த்தாலும் ஒன்றும் இல்லை, உண்மையை தானே சொல்கிறோம். முத்துமாரின்ற பொண்ணு தான் வருது, கூட வருது. அண்ணே நான் இருக்கேனே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஆறுதல் சொல்லி வந்துச்சு. அதுக்கப்புறம் சொன்னாங்க, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் சொன்னாங்க இந்த ஓரம் பூரா. பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு தான் வந்துச்சு நாத்தனார் முறைக்கு. மொத்தம் எத்தனை பேருனா 5 பேர் இருக்காங்க. அவங்க பெரியம்மா பிள்ளைய 5 பேர். ஆனால் யாருமே வரல. எங்கள் மாமியாரோட அக்கா அவங்க யாருமே வரல.
சொன்ன மாதிரி அப்படியே இருந்துக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு யாருமே வரல. பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு முத்துமாரின்ற பொண்ணு தான் வந்துச்சு. சரி ரைட்டு, நான் அதை பற்றி எதையுமே யோசிக்கலை. நானே படபடப்பில் இருக்கிறேன் அந்த மாதிரியெல்லாம் இப்போ தான் நான் சொல்கிறேனே ஒழிய அப்போ எனக்கு அந்த மைண்டெல்லாம் இல்லை. பரபரப்பாக கிளம்புறாங்க, அதை எடுத்துக்க இதை எடுத்துக்க எல்லாத்தையும் ஞாபகமாக எடுத்துக்கோ அப்படி இப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் கிளப்பி எங்கே கல்யாணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் ராஜாஜி பார்க்கு முருகன் கோவில். யார் யார் மதுரைக்காரங்களோ அவங்களுக்குலாம் கண்டிப்பாக தெரியும். காந்தி மியூசியம் பக்கத்தில் ராஜாஜி முருகன் கோயில் இருக்குது. பார்க் முருகன் கோயில்னு சொல்லுவோம். பார்க்கோட சேர்ந்து இருக்கும் முருகன் கோயில். அதாவது காந்தி மியூசியம் எப்படி அதுக்கு பக்கத்தில் ரொம்ப ரொம்ப அது இதுவும் ஒரு அந்த பக்கம் காந்தி மியூசியம், இந்த பக்கம் பூங்கா, அவ்வளோதான். நடுவில் ரோடை க்ராஸ் பண்ணால் அவ்வளோதான், அந்த டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. மதுரைக்காரங்க யாராவது என் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ராஜாஜி பார்க் முருகன் கோயில் எனக்கு தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு ஆளுக்கு கமெண்ட் பண்ணிங்கனாலும் எனக்கு சந்தோஷம். மக்களே கமெண்ட் போடுங்க சரிங்களா? ராஜாஜி பார்க்கு முருகன் கோயிலில் தான் திருமணம் எங்களுக்கு. எப்போ திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 18, 18ஆம் தேதி 5வது மாதம் மே மாதம் தேதி வருஷம் பார்த்தீங்கன்னா 2001. 18/5/2001 தான் எங்களுக்கு திருமணம். வெள்ளிக்கிழமை சுபமுகூர்த்த நாளில் திருமணம் நடைபெற போகிறது. என்னமோ இன்னைக்கு தான் கல்யாணம் மாதிரி எனக்கு சந்தோஷம் பாருங்க. சரின்னு சொல்லிட்டு பொண்ணை அழைச்சிட்டு போகிறாங்க. குச்சி மாதிரி போட்டு ஆட்டோக்குள்ளே அமுக்கி அந்த ஆட்டோவில் எத்தனை பேர் ஏற முடியுமா போட்டு திணிக்கிறாங்க. ஏன்னா இது சின்ன ஆட்டோ, அப்போயெல்லாம் சேராட்டோ கிடையாதுப்பா. சேராட்டோ அப்படின்றதெல்லாம் அப்போ கிடையவே கிடையாது. சிங்கிள் ஆட்டோ தான் இருக்கும், மினி பஸ் இருக்கும். இதுதான் கார் அதிகமாக கிடையாது. அது மாதிரி ஷேர் ஆட்டோ கிடையாது. இப்போ தான் ஷேர் ஆட்டோ அதிகமாகிடுச்சு. அப்போல்லாம் நான் எங்கள் கல்யாணத்தப்பெல்லாம் அந்த வசதிகள்லாம் கிடையாது. சிங்கிள் ஆட்டோ தான் இருக்கும். அதில் தான் போட்டு திணிச்சு எத்தனை பேர் ஏற்ற முடியுமோ ஏற்றுவாங்க. என்ன ஜாமான் கொண்டு போகணுமோ அதையும் அதுக்குள்ளேயே தள்ளிடுவாங்க. எல்லாத்தையும் பொதி மூட்டை மாதிரி அமுக்கி ஒரு வழியாக கோயிலுக்கு கிளப்பிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க சைடில் மாமா சைடில் வந்து அந்த பொண்ணு மட்டும்தான் வந்துச்சு, வேறு யாரும் வரல. அந்த பொண்ணு மட்டும் நாத்தனா முறைக்கு என்னை கூப்பிட்றதுக்காக வந்துருந்துச்சு. மற்றபடி அவங்க இதில் யாரும் இல்லை, நாங்கள் தான். இந்த குட்டீஸு எங்கள் அக்கா பையன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையனாக இருப்பான். எங்கள் சின்ன அக்கா மகன்லாம் ரொம்ப சின்ன பையனாக இருப்பேன். அப்போ தான் நடந்து கொடுத்துக்கிற மாதிரி இருப்பேன் அவன். அது 98இல் பிறந்தவன், 2 வயசு தான் இருக்கும். 2 வயசு தான் கரெக்டாக. அந்த மாதிரி குட்டி குட்டி பிள்ளையெல்லாம் இருக்கும். சரி சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம் எவ்வளோ இடம் இருக்கும் அப்படி மேனேஜ் பண்ணி உள்ளே தள்ளி விட்டாங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஆட்டோவில் தட்டா புட்டான்னு உக்காந்து வந்து சேர்ந்துட்டோம்ப்பா மண்டபத்துக்கு. இது கோயிலுக்கு. கோயிலே தான் இது. கோயில் பூங்கா ரெண்டும் ஒட்டி தான் இருக்கும். கோயிலில் வந்து திருமணம். சாப்பாடு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில். ஹோட்டலில் வந்து அண்ணா பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தெரியுமா? பூங்கா முருகன் கோயிலுக்கு அடுத்தாப்புல அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும் சாப்பாடு ஹோட்டல். அப்போ வந்து ஹோட்டல்லாம் பக்கத்தில் கிடையாது. இப்போ வந்து கோயில்லையே மண்டபம் தனியாக பிரிச்சிருக்காங்க, மண்டபம் கட்டியிருக்காங்க. இப்போ கல்யாணம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லைப்பா. அப்படியே திருப்பு விட்டுறோம், கோயிலில் திருப்பு விட்டுறோமா, அப்படியே மண்டபத்துக்கு சாப்பிட போய்க்கலாம். எங்கள் கல்யாணத்தப்போ மண்டபம் கிடையாது. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அண்ணா பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஹோட்டலில் பிடிச்சிட்டாங்க. ராஜராஜேஸ்வரின்னு நினைக்கிறேன், ராஜராஜேஸ்வரியில் வேறு ராஜேஸ்வரின்ற ஹோட்டலில் சாப்பாடு அனைவருக்கும். அப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நடக்கணும் மக்களை. உண்மையிலேயே அது வெயில், சரியான வெயில் வேறு. அதில் நடந்து எல்லா மக்களும் நடந்து போய் தான் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டாங்க. டோக்கன்களை அவங்கவுங்க அவங்க மாமியார் வழியில் பாதி வாங்கிட்டாங்க, எங்கள் அம்மா வழியில் கணக்கு பண்ணி பிரித்து ரெண்டு பேரும் சம்மந்தி சம்மந்தி வச்சுருக்காங்க. போகிறவங்களுக்கு டோக்கன் கொடுத்து விட்றாங்க. என் கூட வேலை பார்த்தவங்க மேரி அக்கான்னு சொன்னானா, அந்த அக்கா கூட அந்த அக்காவோட சேர்த்து ஒரு 20 டிக்கெட் வந்துட்டாங்க. என் ஃப்ரெண்டு பூரா வந்துருச்சுங்க, கேன்னு வந்துட்டாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நான் அந்த கடைக்கு வேலைக்கு போய் 6 மாதம்தான். ஆனால் எல்லா பிள்ளைங்களும் கம்பெனியோடு வந்துட்டாங்க என் கல்யாணத்துக்கு. உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சு. சரி மக்களே, மிச்ச கதையை நம்ம நாளைக்கு பார்க்கலாமா? இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து மக்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. மீண்டும் நம்ம தொடர்ந்து அடுத்த வீடியோ பார்க்கலாம், 56வது பகுதியை. ஓகே, நன்றி மக்களே, நன்றி, வணக்கம்.